Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித யுப்ரேசியா என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இவர் ரோம் பேரரசனுடைய கிழக்கு பகுதியில் இருந்த கான்ஸ்டான்டினோபிள் என்கிற நகரத்தில் பிறந்த ஒரு அழகான புனிதை. மிக இளைய வயதிலேயே தன்னுடைய தந்தையை இழந்து விடுகிறார். தாயினுடைய அரவணைப்பில் வாழ்ந்த இவருக்கு அப்பொழுது இருந்த அரசன் தியோடோசியஸ் என்பவன் உறவினன். அந்த அரசன் இவருடைய தாய்க்கு வேறு ஒருவரை மணமுடிக்கவும் இந்த யுப்ரேசியாவுக்கு மற்றும் ஒரு இளைஞனோடு திருமணம் முடிக்கவும் திட்டம் தீட்டியதை உணர்ந்த இந்த புனித யுப்ரேசியா அவர்களுடைய தாய் தன்னுடைய பதின் பருவ டீனேஜ் மகளை அழைத்து கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போனார் என்றும் அங்கேயே இருந்த ஒரு துறவு மடத்தில் தஞ்சம் புகுந்து அந்த துறவு மடத்திலேயே தாயும் பிள்ளையும் வளர ஆரம்பிக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, அந்த துறவு மடத்தில் வாழ்ந்த பெண் துறவிகளுடைய வாழ்க்கையை பார்த்த யுப்ரேசியா தானும் அந்த துறவற உடையை அணிந்து கொண்டு தன்னுடைய தாயிடத்தில் சென்று, அம்மா, இதோ என்னுடைய மணவாளனுக்காக நான் அணிந்திருக்கிற என்னுடைய திருமண ஆடை என்று சொன்னாராம். இந்த துறவரத்தின் மீது இவ்வளவு ஆர்வமாக இருக்கிற தன்னுடைய மகளினுடைய விருப்பத்திற்கு எதிராக செயல்படாமல் அவருடைய தாய் புனித யுப்ரேசியா துறவரம் பூணுவதற்காக அனுமதி தருகிறார். துறவரம் ஏற்ற சில ஆண்டுகளிலேயே யுப்ரேசியாவினுடைய தாய் இறந்துவிடவே இவர் இந்த இடத்துல ஒளிந்து கொண்டிருக்கிறார், அதுவும் ஒரு துறவியாக இருக்கிறார் என்று கேள்விப்பட்ட அரசன் தியோடோசியஸ் இவருக்கு ஆள் அனுப்புகிறான். வந்த அந்த ஆளிடத்துல தனக்கு அரசவையை சார்ந்த எந்த சொத்தும் பணமும் செல்வமும் தேவையில்லை, இவை அனைத்தையும் விற்று ஏழையருக்கு கொடுத்து விடுங்கள், முடிந்தால் உங்களுடைய அரண்மனையில் பணி செய்து கொண்டிருக்கிற அடிமைகளை விடுவியுங்கள் என்று சொல்லி பதில் கடிதம் அனுப்பிவிட்டாராம். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பணக்கார ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் துறவரம் ஏற்று அந்த துறவரத்தில் எளிமையோடும் தாட்சியோடும் வாழ்ந்ததாக இந்த புனித யுப்ரேசியா அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இவரிடம் வந்த நோய்வாய்ப்பட்டவர்கள், ஏழைகள் அனைவருக்குமே இவர் சிலுவை அடையாளம் வரைந்து அவர்களுக்கான பரிந்துரை ஜெபங்களை செய்து அவருடைய வாழ்நாளிலேயே மிகப்பெரிய அதிசயங்களும் செய்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பதின் பருவ பிள்ளைகள், டீனேஜ் ஆண்கள் பெண்கள் இந்த உலகத்தனமான வாழ்க்கையை விடுத்து ஆண்டவர் மீது பற்று கொண்டவர்களாய், கிறிஸ்தவ புண்ணியங்கள் மீது விருப்பம் கொண்டவர்களாய், ஒழுக்கத்தோடும் ஞானத்தோடும் வளர வாழ இன்றைக்கு இறைவனிடத்துல மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு முதல் வாசகம் எசாயா புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நற்செய்தி வாசகமானது யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் வாசகத்தில் தாய்க்கு அன்பு வற்றி போகுமோ, பழைய பாடல் கேள்விப்பட்டிருப்பீங்க. தாய்க்கு அன்பு வற்றி போகுமோ, தனது பிள்ளை அவள் மறப்பாளோ, தாய் மறந்தாலும் நான் மறவேனே, தயவுள்ள நம் கடவுள் தான் உரைத்தாரே, குன்று கூட அசைந்து போகலாம், குகைகள் கூட பெயர்ந்து போகலாம், குன்று கூட அசைந்து போகலாம், குகைகள் கூட பெயர்ந்து போகலாம் அப்படி என்கிற பாடல் வரிகளில் எப்படி இறைவன் இஸ்ரேல் மக்களை ஒரு தாயைப் போல தேற்றுகிறார், ஒரு தாயன்போடு அவர்கள் மீது பாசத்தை பொழிகிறார். நிச்சயமாக அவர்களுக்காக துணை இருப்பேன், தாய் மறந்தால் கூட உன்னை நான் மறவேன் அப்படி என்று சொல்லி தனது அன்பை இஸ்ரேல் மக்களுக்கு வெளிப்படுத்திய வசனங்களைத்தான் முதல் வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். நற்செய்தி வாசகத்தில் யோவான் நற்செய்தியில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேற்று ஓய்வு நாளில் அவர் குணப்படுத்தியதற்காக பரிசேயர்களும் சதுசேயர்களும் அவர் மீது மிகுந்த வெறியோடு இருக்கிறார்கள். இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையாகிய கடவுளுக்கும் தனக்கும் இருக்கிற உறவை இன்றைக்கு அருமையான வார்த்தைகளில் சொல்லுகிறார். என் வார்த்தையை கேட்டு அதை விசுவசித்து நம்பி என்னை அனுப்பியவர் மீதும் நீங்கள் விசுவாசம் கொண்டால் நீங்கள் நிலை வாழ்வை பெறுவீர்கள் என்கிற வார்த்தைகளை சொல்லுகிற நேரத்தில் ஓய்வு நாளை மீறுகிறான், கடவுளை தந்தை என சொல்லுகிறான் அப்படி என்று இயேசுவை கொல்லுவதற்கான அடிப்படையான காரணங்களாகத்தான் இவை இரண்டையுமே பரிசேயர்களும் சதுசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் பார்க்கிறார்கள். அன்பு மிக்கவர்களே, நற்செய்தி வாசகம் முழுவதுமே இயேசுவுக்கும் தந்தையாகிய கடவுளுக்கும் இருக்கிற உறவையும், இந்த மண்ணுலகிற்கு அவர் வந்ததே தந்தையுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காகவும், நிச்சயமாக தந்தையுடைய திருவுளத்தை அவர் நிறைவேற்றுகிற பொழுது தந்தை அவரை கைவிட மாட்டார் என்கிற பேர் உண்மைகளையும் இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிறார். அன்புமிக்கவர்களே, ஒரு நிகழ்ச்சி ஒன்று எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு அழகான குடும்பம், அதில் ஒரே ஒரு மகன்.
நகரத்தில் வாழ்ந்த அந்த பெற்றோர்கள் ஒவ்வொரு முறையும் ரயில் பயணம் வழியாக தங்களுடைய ஒரே மகனை கிராமத்தில் இருக்கிற தங்களுடைய வயதான பெற்றோர்களிடத்தில் அழைத்து சென்று இரண்டு மூன்று நாட்கள் அந்த வயதான பெற்றோரோடு இருந்துவிட்டு வருவது வழக்கம். ஒரு ஆண்டு, இரண்டு ஆண்டு, இப்படி பல ஆண்டுகள் சென்ற ஒரு நிலையில் பையனுக்கு டீனேஜ் ஆயிடுச்சு. ஒரு நாள் அவன் வந்து அப்பா கிட்ட சொல்கிறான், டேடி, இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றீங்க, இந்த முறை நான் வளர்ந்துட்டேன், நானே தாத்தா பாட்டி வீட்டுக்கு ட்ரெயினில் போயிட்டு வரேன், என்னால் முடியும் அப்படி என்று சொல்லுகிற நேரத்தில் பெற்றோர்கள் கொஞ்சம் தயக்கத்திற்கு பிறகு அந்த இளைஞனை தயார் செய்கிறார்கள். செல்ல வேண்டிய நாள் வந்த நேரத்தில் தாயும் தந்தையும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மகனை அழைத்து சென்று அவன் அமர வேண்டிய அந்த பெட்டியில் மகனை அமர செய்துவிட்டு மிகுந்த நேரம் அவனுக்கான பாதுகாப்பு அறிவுரைகளை சொல்லுகிறார்கள். பிறகு ரயில் தொடங்குகிற நேரத்தில் மகன் சொல்கிறான், அப்பா நான் பார்த்துக்கிறேன், என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படி என்று சொல்லி அந்த ட்ரெயின் மூவ் ஆகிற நேரத்தில் அப்பா ஓடி சென்று அந்த மகனுடைய கையில் ஒரு சின்ன கடிதத்தை கொடுத்து, உனக்கு ஆபத்து என்று உணர்ந்தால் இந்த கடிதத்தை பிரித்து பார், உனக்கான உதவி கிடைக்கும் அப்படி என்று ட்ரெயின் மூவ் ஆன நேரத்தில் ஒரு சின்ன கடிதத்தை மகன் கையில் வைத்து திணிக்கிறார். ட்ரெயின் நகர்ந்து விட்டது. முதல் ஸ்டேஷனில் பல பேர் உள்ளே வராங்க, பல பேர் வெளியில் போகிறாங்க. இரண்டாவது ஸ்டேஷனில் பல பேர் உள்ளே வராங்க, இன்னும் கொஞ்சம் பேர் வெளியில் போகிறாங்க. இப்படி ஒரு ஒரு நிறுத்தமாக மக்கள் வருவதும் போவதுமாக இருந்த ஒரு காரணத்தினால் மகனுக்கு தொடக்கத்தில் ஆர்வமாக இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பெரிய குண்டா முரட்டுத்தனமான ஒரு ஆள் கரெக்டாக வந்து இந்த இளைஞனுக்கு முன்னால் உட்கார்றாரு. இவன் வந்து அவரை கண்டுக்காத மாதிரி புக்கை வாசிக்கிற மாதிரியும் ஜன்னலை பார்க்குற மாதிரியும் அப்படி இப்படி கொஞ்சம் நடித்தாலும் கண்ணு மறுபடியும் அந்த முரட்டு ஆசாமி மேலேயே இவனுக்கு போகுது. இது என்னடா இது, நம்மளை ஏதாவது பண்ணிடுவானோங்கிற அச்சத்தில் கண்ணை மூடி என்ன செய்யறது, இப்போ எப்படி இந்த ஆளுக்கிட்டேருந்து தப்பிக்கிறது அப்படி என்று யோசித்து கொண்டு இருக்கிற நேரத்தில் மகனுக்கு அப்பா கொடுத்த அந்த கடிதம் ஞாபகத்துக்கு வருகிறது. பாக்கெட்டில் கையை விட்டு அந்த கடிதத்தை எடுத்து வாசிக்கிறான். அதில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, மகனே நீ அஞ்ச வேண்டாம், உன்னுடைய அப்பா நான் உனக்கு பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் தான் உட்காந்துருக்கிறேன், அஞ்ச வேண்டாம், உன்னுடைய அப்பா நான் அருகிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வை நான் வாசித்த பொழுது தந்தையாகிய கடவுள் தன்னை ஒரு தாயாகவும் தன்னை ஒரு தந்தையாகவும் நம்மோடு ஐக்கியப்படுத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் நம்மோடு பிரசன்னமாக இருக்கிறார். அவர் நம்முடைய அருகில் இருக்கிற பொழுது எதை கண்டு நாம் அஞ்ச வேண்டும்?
அவரை அன்பு செய்து அவரில் விசுவாசம் கொண்டு அவருடைய திருவுளப்படி இந்த தவக்காலத்தில் நாம் வாழ்ந்தோம் என்றால் இயேசு சொன்னதைப் போல நிலை வாழ்வை, நிறை வாழ்வை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளலாம் என்கிற உண்மையை உணர்ந்தவர்களாய் இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டு அவரை அனுப்பிய தந்தையாகிய கடவுள் மீது விசுவாசம் கொண்டு வாழ்வோம். நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.